எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது. நான் காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் இங்கே பீச்சுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் கூட ரெண்டு பக்கம் ஷோல்டரில் பிடிச்சி தூக்கிட்டு போய் விடுற மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலைமை இருக்கும்.
நாங்கள் போய் அதை போய் தொட்டு பார்க்கணும்னு நினைக்க தான் முடியும். ஆனால் போக முடியாது. எப்படியும் போக முடியும்? அது நம்ம தூக்கின்னு தான் போகணும். நம்ம இருக்கிற வெயிட்டுக்கு தூக்கின்னு போவாங்களா யாராவது? போக மாட்டாங்க.
எங்கள் அப்பா நாங்கள் கூட்டு வந்து இங்கே ஏதாவது உட்கார வச்சுட்டு கூ- கூட்டு போய் உட்கார வச்சுட்டு போவாங்க. ஐயோ நம்மளையும் தூக்கிட்டு போகணும், மண்ணில் அவ்வளோ தூரம் நடக்கணும்னு சொல்லுவாங்க. எங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போல்லாம் எனக்கு புரியல அதை பற்றி. எனக்கு நினைவு தெரிஞ்சனால எனக்கு முப்பது வயசு ஆன பிறகு தான் இது எனக்கு இப்போதைக்கு நான் நாற்பதுக்கு மேலே ஆகுது. இப்போ தான் கொஞ்ச நாளில் தெரியும் எனக்கு.
வீட்டில் எல்லாம் கேட்டாக்கா அவ்வளோ தூரம் மண்ணில் கஷ்டப்பட்டு போகணுமா அப்படின்லாம் எங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ வெளியில் வர்றதுக்கே நாங்கள் வந்து ரொம்ப தயங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமை இருந்துச்சு.
அந்த பீச் மணல்ல தூக்கிட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அது குழந்தையா இருந்தாலும் சரி, வளர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. ஸோ எங்களை பொறுத்தளவு பீச் அப்படின்றது ரொம்ப ஒரு எட்டா உயரம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இது வந்து எங்களோட ட்ரீம் அப்படின்னே சொல்லணும்.
நான் நிறைய தடவை வந்திருக்கேன், கணக்கு பார்க்கறது இல்லை. பட் ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்திருக்கேன். பட் கிட்ட போக முடியாது, ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மரப்பாதையை அமைச்சதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நாங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கோம். யாரையுமே எதிர்பார்க்காம போயிட்டு செல்ஃபாக எங்களாலையும் தண்ணியில் போய் கால் வைக்க முடியும். அந்த ஒரு ஹாப்பினஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் நாங்கள் வந்து தமிழ் அந்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ யாரோட துணை வேணாம் எங்களுக்கு. எங்களுக்கு வீல் சேர் இருக்கு. நாங்களே சந்தோஷமா, எப்படி சொல்றதுன்னா, இந்த பட்டாம்பூச்சி சங்கர் படத்துல பாத்தீங்கன்னா கிராபிக்ஸ்ல பட்டாம்பூச்சி எல்லாம் பார்க்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உண்மையாலுமே இப்போ வந்து என்னை சுத்தி ஒரு ஆயிரம் பட்டாம்பூச்சி பார்க்குற ஒரு ஃபீல் பண்றேன். நிஜமா உண்மையிலே சொல்றேன்.
நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்குமே அது டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ இது வந்து எங்களுக்கு செல்ஃபாக எங்களால் மூவ் பண்ண முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஒரு வீல் சேர் பர்சனாக இருந்து நாங்கள் கடற்கரைக்கு வந்து கடலை போய் தொட்டு பார்க்கணுன்னாக்கா அது கனவுல மட்டும்தான் முடியும். ஆனால் இனிமே வந்துட்டு நாங்கள் பெசன்ட் நகர்லேயும் வந்து பீச்சில் கடல் வரைக்கும் போயிட்டு அந்த தண்ணியை தொட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வழிபாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க.
கடல்ல வந்து அந்த அலையில கால் நனைக்கணும் அப்படின்றது எங்களுக்கும் அப்வியஸ்லி அதிகமாவே இருக்கு. ஏன்னா எங்களால் நான் நினைச்ச நினைச்சதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் நாங்க நினைச்சதே இல்லை. எங்களுக்கு நினைக்கணும் அப்படின்னா யாரோட சப்போர்ட்டோட தான் உள்ள போய், அதுவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அப்படியே நினைச்சிட்டாலும் திரும்ப வெளியே வர்றது ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். பட் இனி நாங்களும் நினைச்சா வந்து கால் நினைப்பேன். ஸோ எக்ஸைட்டட் எக்ஸைட்டட் நான் இங்க வர்றது.
இப்போ நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்மளை பத்தி ஓரளவுக்கு யோசிப்பாங்க. தண்ணி கிட்டலாம் எதுவும் அவ்வளோலாம் யோசிக்க மாட்டாங்க. நம்மள உள்ள புரிஞ்சு எதுவும் யோசிக்க மாட்டாங்க, மேலோட்டமா வைப்பாங்க. இது அவரு அந்த அளவுக்கு யோசிக்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான். எங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காருன்னு ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு. எங்களோட சந்தோஷத்தை நிறைவேற்றுறாங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப நன்றி.
இது ஒரு முப்பது நாற்பது வருஷத்து ஏக்கம். என்னோட வயசுக்கு கணக்கு போட்டா இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேருடைய கனவு.
இந்த கனவு வந்து எங்களுக்கு நினைவாக்குன சிஎம் சாரா இருக்கட்டும் அண்ட் துணை முதல்வராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks and God bless யூன்னு சொல்லுவோம். எங்களோட எல்லாரோட பிளஸ்ஸிங்ஸுமே எப்பவுமே உங்க கூடயே இருக்கும். Thank you so much. And எவ்வளோ சொன்னாலும் பத்தாது அது வார்த்தைகள்ல. எங்களாலையும் அந்த அலையை தொட முடியும் அப்படின்னு நினைக்கும் போதே செம்ம ஹாப்பியா இருக்கு. அண்ட் ஹார்ட்லேருந்து நான் ரொம்ப அவருக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.